இரண்டு வாதங்கள். பிள்ளையாரும் சுப்பிரமணியரும் சரி, இந்த தேசம் பூராவுக்கும் சுவாமிகள்தான். அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் உண்மையை கண்டுபிடிச்சு சொல்கிறோமாக்கும் என்று சொல்லிக்கொண்டு தங்களை அறியாமலே ஏற்கனவே குறுகிய மனப்பான்மையில் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றவர்களாக இன்னும் தங்கள் பங்குக்கு வேறு மூட்டி கொடுக்கின்ற இரண்டு வாதங்கள் இருக்கின்றன. ஒன்று, பிள்ளையார் நரசிம்மவர்ம பல்லவன் காலத்தில்தான் அவருடைய சேனாதிபதியாக இருந்தவர். பிற்காலத்தில் சிறுதொண்ட நாயனார் ஆனவர். அவரை சாளுக்கிய தேச ராஜதானியான வாதாபியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு புதிதாக அறிமுகம் பண்ணப்பட்டவர் என்று கூறுகின்றனர். அதற்கு முன் அவருடைய வழிபாடு இங்கே கிடையாது. அதாவது அவர் தமிழ் தெய்வம் இல்லவே இல்லை என்பது ஒரு கருத்து அசலார் என்று கூறுகின்றது. இன்னொரு வாதம், முருகன் தமிழ்நாட்டுக்குத்தான் ஆதியிலிருந்து சுவாமி, இங்கிருந்துதான் வடக்கே அவரை இரவல் வாங்கி கொண்டு ஏதோ தங்கள் சுவாமி மாதிரி புராணம், மந்திரம், ஆகமம் எல்லாவற்றையும் எழுதி வைத்து கொண்டு கதை பண்ணுகிறார்கள் என்பது. இரண்டுமே தப்பு என்று நிரூபிக்க நிறைய சான்றுகள் உள்ளன. பிள்ளையார் இந்த தமிழ்நாட்டுக்கு எத்தனை தினசில் விசேஷ அனுகிரகம் பண்ணி நம் தமிழ் ஜனங்களுடைய இம்மை மறுமை இரண்டுக்கும் டாப்பான உபகாரியாய் இருக்கிறார் என்பதை நினைத்து பார்த்து அவரை நாம் நமஸ்காரம் பண்ணாவிட்டால் நமக்கு நன்றி மறந்த பெரிய தோஷம் ஏற்பட்டுவிடும் என்று தோன்றுகின்றது. ஆகவே அவரை நன்றியோடு நாம் நமஸ்காரம் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Please subscribe.